ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் மகான்களின் தரிசன மகிமை பற்றி அறிந்து கொள்ளும் ஆவலில் நாரத மகரிஷி கண்ணபிரானிடம் கேட்க, கண்ணன் விடை கூறாமல் நாரதரை நேரடியாக தன் அனுபவத்தின் மூலமே அந்த கேள்வியின் விடையை அறிந்து கொள்ளும்படி செய்ததையும், அதாவது நாரதரை அந்த கேள்வியை ஒரு கிளியிடம் கேட்கும்படி கூற, கிளி உடனே இறந்து மறுஜன்மத்தில் ஒரு தன்வந்தர் மகளாக பிறந்ததும், மீண்டும் அதே கேள்வியை அந்த பெண்ணிடம் கேட்க அவளும் இறந்து ஒரு சக்கரவர்த்தியாக மறுபிறப்பு எடுத்ததையும், சக்கரவர்த்தியிடம் அதே கேள்வி கேட்கப்பட்டதும், சக்கரவர்த்தி முதலில் தான் ஒரு கிளியாக இருந்ததையும், நாரதரின் தரிசனத்தால் அந்த பிறவி முடிந்து ஒரு செல்வந்தர் மகளாக பிறந்ததையும், மீண்டும் நாரதரின் தரிசனத்தால் பிறவி முடிந்து மறுஜன்மத்தில் சக்கரவர்த்தியாக பிறப்பு எடுத்ததையும் கூறி, இதிலிருந்தே மகான்களின் தரிசனம் எத்தனை வல்லமை மிகுந்தது என்பதை நாரத மகரிஷிக்கு எடுத்துரைக்க, அவரும் தன் சந்தேகத்திற்கு தக்க பதில் கிடைத்ததில் மகிழ்ந்து நிம்மதியாக சத்தியலோகம் சென்றதையும் கண்டோம். பல ஜென்மங்களில் தீர வேண்டிய கர்ம வினைகள் மகான்கள் தரிசனத்தால் வெகு விரைவில் நீக்கப்படும் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டோம். நமக்கும் இது போன்ற மகான்கள் தரிசனம் கிடைத்தால் எத்தனை நலமாக இருக்கும். இக்காலகட்டங்களில் மகான்கள் தரிசனம் பெறுவது அத்தனை சுலபமா என்ன? உடனே மனம் தளர வேண்டாம். மகான்கள் தரிசனம் கிடைக்காவிட்டால் என்ன? மகான்கள் சரிதத்தை செவிமடுப்பதும், அவர்கள் நாமத்தை இடையறாது உச்சரித்து கொண்டிருப்பதும், அவர்கள் உருவத்தை நெஞ்சில் நிறுத்தி தியானிப்பதும் தரிசன மகிமைக்கு ஈடானதுதானே. நாமும் நம் கர்ம வினைகளில் இருந்து வெளிப்பட மேற்கூறிய விஷயங்களை கடைபிடித்து மகான்களின் அருளை பெற்றுக்கொள்ளலாமே. சரி, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஆங்கில எழுத்தாளரான பால் பிரிண்டன், பக்தரான திருமதி டி ஆர் கனகம்மாள், அகிலாண்டம்மாள் ஆகியோர் பகவானின் சந்நிதி சிறப்பை எவ்வாறு எடுத்துரைக்கின்றனர் என்பதைத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். மூன்று. பகவானின் சந்நிதி சிறப்பு. மகான்களின் சந்நிதி மிகச் சிறப்பு வாய்ந்தது. அற்புதங்கள் நிகழ்த்துகின்ற வல்லமை பெற்றது. அருளை வாரி வாரி வழங்குகின்ற அக்ஷய பாத்திரம் போன்றது.
மக்களின் கர்ம வினைகளை அழிக்கின்ற பேராற்றல் கொண்டது. அதனால்தான் இப்படிப்பட்ட மகான்களை இறைவன் தனது அளவற்ற கருணையினால் உலக மக்களுக்கு அவ்வப்போது வழிகாட்டவும் தங்கள் வாழ்வின் இறுதி லட்சியமான தன்னை அறிதலுக்கான விழிப்புணர்வை ஊட்டவும் உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறார். எந்தவித திருப்தியோ சந்தோஷமோ அனுபவமாகாத சலிப்புற்ற மனதுடன் அருளை நாடுகிறோம். அப்போது குருவினது தன்மையான அருட்பார்வையே அருள் விளக்கமாகி அமைதியை அளிக்கிறது. அவரது அணுக்கமே பூரண அமைதி வழங்கும் புகலிடமாகவும் பாதுகாப்பின் உறைவிடமாகவும் எல்லா ரணங்களையும் ஆற்றுகின்ற மருந்தாகவும் அமைகிறது. அவர் சந்நிதியில் உருகி அவரில் கரைந்து ஒன்றி அமைதியுறுகிறோம். அப்படிப்பட்ட குருவாக மகானாக அவதரித்தவரே பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி. அதனாலேயே ஞானப்பசி கொண்டோரையும் முக்திக்கு முயல்வோரையும் ஏதோ ஓர் அதிசய சக்தி பகவான் முன்னிலைக்கு இழுத்தது. அவர்கள் பகவான் சந்நிதியில் பரம சுகத்தை அனுபவித்தார்கள். அதுவும் தவிர அவருடைய அருட்சந்நிதியில் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ, செல்வரோ ஏழையோ, பண்டிதரோ பாமரரோ, குழந்தையோ வயோதிகரோ, ஆணோ பெண்ணோ, மனிதரோ மிருகமோ, யாராயினும் அவர்கள் அனைவருமே சமமாக விளங்கினார்கள். எல்லா உயிர்களிடமும் சமத்துவமும் அபேத திருஷ்டியும் கொண்டவராக திகழ்ந்த பகவான் தமது செயல்களின் மூலம் உயிரினங்கள் யாவும் ஒரே சைதன்யத்தில் வெளிப்பாடுகளே என்பதை உணர்த்தினார். மகரிஷியை வெளியுலகுக்கு தெரிய செய்தவர் பால் பிரிண்டன். அவர் புகழ்பெற்ற ஆங்கில எழுத்தாளர், கூரிய அறிவு மிகுந்தவர். தமக்குற்ற ஆன்ம ஞான வேட்கையை தீர்த்து அக அமைதி அருளவல்ல ஞான வள்ளலை தேடி இந்தியாவுக்கு வந்தார். நாடெங்கும் சுற்றி பல்வேறு நிலையிலுள்ள யோகிகளையும் சாதுக்களையும் கண்டு திருப்தியுறாமல் முடிவாக காஞ்சி சங்கராச்சாரிய சுவாமிகளை அடைந்தார். அவர் தம்மால் பிரெண்டனை சீடராக ஏற்றுக்கொள்ள இயலாமையை எடுத்துரைத்து ரமண மகரிஷியை காணுமாறு பணித்ததன் பேரில் திருவண்ணாமலை வந்து சேர்ந்தார். பிரிண்டன் இந்தியாவில் தாம் மேற்கொண்ட பயணங்களையும் தமது அனுபவங்களையும் ரகசிய இந்தியா என்ற நூலில் விவரமாக எழுதினார். அந்நூல் மிக பிரபலமாகி உலகெல்லாம் ஸ்ரீ ரமண மகரிஷியின் பெருமையை விளங்கச் செய்தது. இந்நூலில் பால் பிரிண்டன் தாம் ரமண மகரிஷியுடன் நடத்திய உரையாடல்களையும் ஸ்ரீ ரமணாசிரமத்தில் தமக்கு நேர்ந்த அனுபவங்களையும் மூன்று அத்தியாயங்களில் எழுதியுள்ளார். பால் பிரிண்டன் பகவானின் சந்நிதி மகத்துவத்தை பற்றி விவரிக்கையில் புலன்களுக்கு உட்பட்ட சொற்களும் செயலுமின்றியே பிறரை பெரிதும் ஆட்கொள்ள வல்ல அவரது வல்லமை வாய்ந்த அவரது மௌனமான சலனமற்ற சாந்தி நிலை நம் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து கிடக்கிறது என்பதோடு, மகரிஷியின் முன்னிலையில் அடிக்கடி இருந்து வந்தால் ஞான சூரியனாகிய அவரது அத்தியாத்ம ஜோதி கதிர்கள் ஒருவனது மனதில் ஒளிபாய்ச்சி அகமலர்ச்சி ஏற்படுத்தாமல் விடாதென்பதில் ஐயமே இல்லை என்கின்றார். ரமண பகவானின் அருட்சன்னிதானத்தில் பக்தர்களுள் திருமதி டி ஆர் கனகம்மாள் தனிச்சிறப்புடையவர். நினைவில் நிறைந்தவை என்ற நூலின் ஆசிரியரான இவரது ரமண நினைவுகள் உண்மையிலேயே பசுமையானவை. தமது பக்தி கலந்த நெருங்கிய தொடர்பின் மூலம் முருகனாரிடமிருந்து பெறுவதற்கரிய ரமண செல்வங்களை பெற்று தந்திருக்கிறார். ரமண புராணம், கீர்த்தி திருவகவல் ஆகியவற்றுக்கு உரையும் செய்துள்ளார். இவர் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் சந்நிதி சிறப்பை தமது நூல்களில் அற்புதமாக விவரிக்கின்றார். ஸ்ரீ பகவானது சந்நிதி மௌன கம்பீரத்துடன் சாந்த சுகக்கடலாய் விளங்கும். சோபாவில் உட்கார்ந்திருக்கும் பகவான் தம் இணையில்லா கடாட்ச வீக்ஷண்யத்தை எங்கும் பரப்பி அதில் அடியாரை ஆழ்த்தி விடுவார். தேனடையை மொய்க்கும் வண்டுகளைப் போல் அடியார் தம்மையும் அறியாமல் அதில் தோய்ந்திருப்பார்கள். பகவான் பேசா அனுபூதி நிலையில் ஆழ்ந்திருக்கும் போது அங்கு இருப்பவர்க்கும் எதையும் கேட்க தோன்றாது. அவர்களும் அப்படியே மெய்மறந்து உட்கார்ந்திருப்பார்கள். இது பகவான் சந்நிதியின் தனி சிறப்பு. நேரில் கண்டவர்களுக்கு இது ஓர் ஆனந்த அனுபவம். ஸ்ரீ பகவான் சந்நிதியானது கற்பக விருட்சத்திற்கு நிகரானது. கற்பகத்தருவின் நிழலில் இருக்கும் அடியார்கள் தமக்கு என்ன வேண்டுமென்று நினைக்கிறார்களோ அவையெல்லாம் அவர்களை வந்தடையும். வாயால் கேட்கவோ கெஞ்சவோ தேவையற்று நினைத்த மாத்திரத்தில் கிடைக்கப்பெறும். இது பகவான் சந்நிதியின் சிறப்பு. இங்குள்ள அடியார்களுக்கு பல பெரியோர்களின் தரிசனம் தானாகவே கிடைத்துவிடும். காரணம், அந்த பெரியோர்கள் பகவான் தரிசனத்திற்காக வரும்போது நமக்கு அவர்களின் தரிசனம் கிடைத்துவிடும். அவர்கள் இருக்கும் இடம் தேடி சென்றால் கூட சில சமயம் தரிசனம் கிட்டாது. ஆனால் அவர்கள் இங்கு வரும்போது நம்மை போன்றே எளியவராக பகவான் சந்நிதியில் உட்கார்ந்திருப்பார்கள். எந்தவித பிரத்யேகமான ஏற்பாடும் கிடையாது. அப்படி ஏதாவது தனியாக ஆசனம் போட்டாலும் அதை நீக்கிவிட்டு சகஜமாக அமர்ந்து விடுவார்கள். இது சந்நிதியில் இருக்கும் அன்பர்களுக்கு கிடைக்கும் பெரும் லாபம். இதை தவிர மற்றொரு லாபமும் உண்டு. பலவிதமான பக்தர்கள் வந்து பகவானிடம் தங்கள் சந்தேகங்களை கேட்டு அதற்கான விடையை பெறுவது, அந்த கேள்விகளுக்கு பகவான் அளிக்கும் விடையானது அவர்களுக்கு எந்த அளவிற்கு பயன் தருகிறதென்பது அவர்களுக்குத்தான் தெரியும், நம்மால் அறிய முடியாது. ஆனால் சந்நிதியில் அதை கேட்டுக்கொண்டிருக்கும் அடியார்களின் சந்தேகம் தீர்ந்துவிடும். மனதிலுள்ள சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் தெளிவான பதிலாக அவை அமைந்துவிடும். நமக்கிருக்கும் சந்தேகத்தை யார் மூலமாகவோ பகவானை கேட்கச் செய்து அதற்கான சரியான விடை நமக்கு கிடைக்கச் செய்திடும்.
இதற்கீடான சித்தியை விட வேறு என்ன சித்தி வேண்டும்? சித்திகளை பற்றி பேசி பெருமைப்படுபவர்களுக்கு இந்த சித்தி புரிந்துவிட்டால் பிறகு அதை பற்றி புகழ மாட்டார்கள். இங்கு பகவானால் பறிமுதல் செய்யப்படும் மூலதனமாகிய அகங்காரம் அழிந்த இடத்தில் அன்பர்கள் அல்லல் படுவதில்லை. மாறாக முற்றும் அமைதி அடைவார்கள். தன்போல் அசலமாக செய்திடும் பகவான் அருள் பார்வையினால் அடியார்களின் மனம் நாசமடைந்து சாந்தி அடைகிறது. இதைவிட வேறு என்ன வேண்டும்? பகவான் ரமணருக்கு பிக்ஷை செய்து அணுக்கத் தொண்டு புரிந்து ஆன்மலாபம் பெற்றவர் தேசூர் அகிலாண்டம்மாள். இவர் பகவானின் இளம் பிராயத்திலிருந்தே அவரது வாழ்க்கை நிகழ்ச்சிகள் பலவற்றிலும் தொடர்பு கொண்டவர். பகவானின் சந்நிதி மாண்பை அகிலாண்டம்மாள் பகவானது சந்நிதியில் யாருக்கும் தன்னை அறியாமலேயே ஓர் பயபக்தியும் தன்னடக்கமும் ஏற்பட்டு விடுவது சகஜம். வாயெடுத்து பேசக்கூட தைரியமில்லாமல் வருவோரின் மனமொழி மெய்யை அடக்கி மௌனமாக்கும் அருட்சக்தி அந்த தெய்வீக சந்நிதியில் வீசிக்கொண்டிருந்தது. தரிசனம் செய்ய வருபவர் சப்தமின்றி அமைதியாக ஒதுங்கியிருக்க வேண்டும் என்னும் ஒழுங்கானது அக்காலத்தில் அச்சந்நிதியில் எவ்வித சட்டதிட்டங்களும் அவைகளை நிறைவேற்றி வைக்கும் சிப்பந்திகளும் இன்றியே தாமாகவே சரிவர நடந்து வந்தது வியக்கத்தக்கதாகும் என்று கூறுகின்றார். நெடிமுசலி பலராம ரெட்டியார் பகவான் ரமணரிடம் மாறாத பேரன்பு கொண்ட முதுபெரும் பக்தராக விளங்கியவர். அவரது ரமண அனுபவங்களும் நினைவுகளும் பக்திமயமானவை, மெய்யானவை, சுவையானவை. ரெட்டியார் பகவான் சந்நிதியில் தாம் கண்ட சிறப்பை அப்படியே விவரிக்கின்றார். பகவானது தனிப்பெரும் சிறப்பு அவருடைய சந்நிதியின் மகிமை என்றே நம்புகின்றேன். பெரும்பாலான அவருடைய உபதேசங்கள் முன்னரே காலங்காலமாக மக்களிடையே வழங்கி வந்துள்ளன. பகவானிடம் அளவு கடந்த ஆற்றலுடன் மிளிர்ந்த சத்தியத்தின் இருப்பே அவரது சந்நிதிக்குள் நாங்கள் நுழைந்தவுடன் எங்களுக்குள் வியக்கத்தக்க மாறுதலை ஏற்படுத்தியது. அவரது சாநித்தியத்தின் தெய்வீக சக்தி அதிசயமானதும் மிக உன்னதமானதும் ஆகும். பகவானது கூடத்தில் முற்றிலும் மாறுபட்டதும் எளிதில் உணரக்கூடியதுமான ஏதோ ஒரு சக்தியை மிக தெளிவாக நான் உணர்ந்திருக்கிறேன். நாங்கள் கூடத்தில் வந்து அமர்ந்ததுமே வேறு ஒரு உலகில் இருப்பது போன்ற உணர்வு அடைந்தோம். நமக்கு ஏற்கனவே பழக்கமான உலகத்திற்கு முற்றிலும் மாறுபட்டதாக அவரது சந்நிதி விளங்கியது. அங்கு நிலவிய சூழ்நிலையை தெய்வீகமாக மாற்றக்கூடியதாகவும் இருந்தது. அக்கூடத்தை விட்டு வெளியே வந்ததும் எங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமான பழைய உலகத்தை எதிர்கொண்டோம்.
பகவானின் அணுக்கத் தொண்டர்கள் பகவானது உடல் உலை போல் அனல் மிகுந்திருக்கும் என்று கூறியிருந்தனர். என் அருகிலே பகவான் அமர்ந்தபோதுதான் அவர்கள் கூற்றின் உண்மையை என்னால் உணர முடிந்தது. மின் இயந்திரத்திலிருந்து மின் ஆற்றல் வெளிப்படுவது போல பகவானது உடலில் இருந்து ஆத்ம சக்தி வெளிப்படுவதை உணர்ந்தேன். பரவச உணர்ச்சி என்னை ஆட்கொண்டது. அவருடைய தெய்வீக இருப்பே நாம் வாழ்நாள் முழுவதும் முயன்று செய்யும் அரிய சாதனையை விட மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அவரை பற்றி தியானிப்பதும் அவர் சந்நிதியில் அமர்வதும் நம்மை உயர்ந்த பரமானந்தத்தின் நிலைகளுக்கு அழைத்துச் செல்லும் தன்மையன. ஆங்கிலம், தெலுங்கு, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்றவர் குர்ரம் சுப்பராமையா. அவரது படைப்புகளில் காளிதாசனின் மாபெரும் காவியமான மேக சந்தேசத்தின் தெலுங்கு கவிதை வடிவ மொழிபெயர்ப்பும் ஆங்கில கவிதைகளின் தொகுப்புகளும் நூல் வடிவம் பெற்றுள்ளன. காஞ்சி சங்கராச்சாரிய சுவாமிகள், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் ஆகியவர்களின் ஆசியுடன் ஆந்திர மகாபாரதத்தை ஆங்கில கவிதையாக மொழிபெயர்த்திருக்கிறார். கவியும் போதகரும் பேராசிரியருமான சுப்பராமையா பகவானது பழம்பெரும் அடியார்களில் ஒருவர். பகவானுடன் அவர் பழகும் விதம் அபூர்வமான சகஜபாவத்துடன் இயற்கையாக இருந்தது. அவர் பகவானது போதனைகளை, குறிப்பாக ரமண கீதையை ஆங்கில செய்யுள் வடிவில் மொழிபெயர்த்திருப்பதோடு பகவானது தெய்வீக உபதேசங்களை பல்வேறு இடங்களில் பரவச் செய்தவர். அவருக்கு நாராயண ஐயர் என்பவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில், நான் என் வாழ்க்கையையே நம் தந்தையான பகவானுக்கு நீண்ட நமஸ்காரமாக கருதுகிறேன். நான் நினைத்து பார்க்கும்போது அந்த சந்நிதிக்கு நான் வந்த நாள் முதல் என் நினைவுகளிலிருந்து பகவான் நீங்கி இருக்கும் ஒரு நொடியேனும் இருக்கிறதா? ஒரு பறவை போல லேசாக நான் இன்று வந்திருக்கிறேன். இப்பொழுது என் இதயத்தில் கவலை இல்லை, பாரம் இல்லை. என்ன நடந்தது என்று நீங்கள் கேட்பீர்கள். பகவான் சந்நிதியில் ஒரு மணி நேரம் இன்று காலை இருந்ததை தவிர வேறொன்றும் இல்லை. நான் தியானம் செய்வதே இல்லை. எனக்கு அதை செய்ய தெரியாது. அல்லது நான் முயற்சி செய்தாலும் நேர் விரோதமாகத்தான் நடக்கிறது. ஒரே நீண்ட வரிசையாக எண்ணங்கள் பூகோளத்தின் எல்லா பாகங்களிலிருந்தும் காட்சிகளாகத்தான் மனதில் எழும்புகின்றன. அதனால் நான் சும்மா உட்கார்கிறேன். ஆனாலும் என்னவோ நடைபெறுகிறது. எனக்குள் ஏதோ ஒன்று பகவானிடம் கண்ணுக்கு புலனாகாத ஏதோ ஒன்றுடன் தொடர்பு கொள்கிறது. எனக்கு அது தெரிவது கூட இல்லை. ஆனால் அதுதான் நிகழ்கிறது என்று எனக்கு நிச்சயம் தெரியும் என்று பகவானின் சந்நிதியின் அற்புத ஆற்றலை அவர் மெய்ப்படுத்தியுள்ளார். உன்னதமான தெய்வீக சக்தி வாய்ந்த பகவான் சந்நிதியின் மகத்துவம் அளவிடற்கரியது.
பகவானின் ஜீவித காலத்தில் பக்தர்கள் அனுபவித்தது போல் இன்றும் அவரது திருமேனி அடக்கமான அந்த தலத்தில் அந்த மகா சக்தியை, பேரமைதியை, மனசாந்தியை, ஆன்ம லாபத்தை அங்கு செல்பவர்கள் அனைவருமே உள்ளுணர்ந்து அனுபவிக்கிறார்கள் என்பது சத்திய வாக்கு. அடுத்த வீடியோவில் பகவானின் அகமும் புறமும் என்ற தலைப்பில் அவருடைய அகப்புற வாழ்வை அவருடைய பக்தர்கள் எவ்வாறு விவரிக்கிறார்கள் என்பதைத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.